என்னோட ஃபேமிலிக்கு நான் எவ்வளோதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அதுக்கான ரெக்கக்னிஷன் கொஞ்சம் கூட அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு அடிக்கடி வருத்தப்படக்கூடிய நபரா நீங்க, இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஒரு நாள் ஒரு சின்ன பையன் அவனுக்கு அவனே புலம்பிட்டு இருக்கிறத அவரோட மாஸ்டர் பார்த்தாராம். அந்த பையனை கூப்பிட்டு, ஏன்பா ரொம்ப சோகமா இருக்க அப்படின்னு அவனை பார்த்து கேட்டாராம். குருவே, என்னோட தங்கச்சின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் தினம் இங்கேருந்து வீட்டுக்கு போகும்போது கஷ்டப்பட்டு மரம் ஏறி நிறைய மாம்பழங்களை அவளுக்காக பறிச்சுட்டு போய் கொடுப்பேன். அதை சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டாலுமே, இவ்வளோ நல்லது நம்ம அண்ணா நமக்கு பண்றானே, ஆனால் அவனுக்கு ஒரு thanks சொல்லணும் அவளுக்கு தோணவே மாட்டேங்குது. நானும் தினம் போய் அவகிட்ட எனக்கு thanks சொல்லு thanks சொல்லுன்னு கேட்டு பார்க்குறேன். அதுக்கு அவள் கோவப்படுறாளே தவிர எனக்கு தேங்க்ஸே சொல்ல மாட்டேங்கிறா. இதை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு, அதனால தான் புலம்பிட்டு இருக்கேன்னு சொன்னானா. அந்த குரு அந்த சின்ன பையனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அந்த ஓரமா தோட்டத்து பக்கம் போய் ஒரு 4 பட்டாம்பூச்சி மட்டும் பிடிச்சிட்டு வான்னு சொல்லி அமிச்சாராம். அவனும் பட்டாம்பூச்சி பிடிக்கலான்னு கிட்ட போகும்போது எல்லா பட்டாம்பூச்சியும் அவனை விட்டு ரொம்ப தொலைவில் போச்சே தவிர, ரொம்ப நேரம் முயற்சி பண்ணி அந்த பையன் டயர்டானானே தவிர அவனால ஒரு பட்டாம்பூச்சி கூட பிடிக்க முடியலன்னு அந்த குரு கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டானாம். சிரிச்சுக்கிட்டே அந்த குரு என் பக்கத்துல வந்து உட்காந்து அந்த பட்டாம்பூச்சி கூட்டத்தை கொஞ்ச நேரம் பாருன்னு சொன்னாராம். கொஞ்ச நேரத்திலேயே அந்த பையன் எதிர்பார்க்காத ஒரு பெரிய அற்புதம் நடந்துச்சான். தூரமா இருந்த பட்டாம்பூச்சி எல்லாமே அந்த குருவையும் அந்த பையனையும் சுத்தி சுத்தி வந்து அவங்க மேல உட்காந்து அழகா விளையாடிட்டு போச்சான். உன்னுடைய குடும்பம், நண்பர்கள், இவங்களுக்கு நீ செய்யக்கூடிய நல்லதுக்கான பலனையும் அங்கீகாரத்தையும் நீ எதிர்பார்த்துட்டே இருந்தனா அதனுடைய புனிதத்தன்மை குறைஞ்சிரும். நீ அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு தானே அந்த விஷயத்த பண்ண, அதுதான் நடந்துருச்சே. நீ பிடிக்கிறத நிறுத்திட்டு அதோட அழகை ரசிக்கும் போது இந்த பட்டாம்பூச்சிலாம் எப்படி உன்னை சுத்தி சுத்தி வந்து சந்தோஷப்படுத்துச்சோ அதே மாதிரி நீயும் உன் தங்கச்சியை தொந்தரவு பண்றதை நிறுத்திட்டு அவ சாப்பிட்றத ரசிச்சு பாரு, அவளே வந்து உன்னை கட்டி பிடிச்சி thank you அண்ணான்னு சொல்லுவான்னு சொன்னாராம். நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு அங்கீகாரமும் பலனும் கண்டிப்பாக கிடைக்கும். பொறுமையா அதுக்கான ஸ்பேஸை நீங்க கொடுத்தீங்கன்னா. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையில உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.